Centre. நாம இந்த ஒரு வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் மூன்றில் முதல் பாடமாக இருக்கக்கூடிய உரைநடை உலகம் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய விருந்து போற்றுதும் அப்படிங்கிற இந்த ஒரு பாடத்தில் ஒவ்வொரு வரியிலையும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஷின்ஸை பார்க்க போகிறோம். அண்ட் அந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி போங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். இது உங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்கள், விருந்து போற்றுதும் அப்படிங்கிற இந்த ஒரு டைட்டிலோட இந்த ஒரு பாடத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்து நுழையும் முன்ன கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆசிரியர்கள் பேர் எதுவுமே கிடையாது, வெறும் விருந்து போற்றுதும் அப்படிங்கிற டைட்டில் மட்டும்தான். அடுத்து பாருங்கள், இது வந்து நுழையும் முன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. நான் எப்பயுமே சொல்கிறது அதுதான். சிறிய வயதில் மகனுட மகனுடனோ மகளுடனோ வரும் நண்பர்களும் சேர்த்து வரும் நண்பர்களுக்கும் சேர்த்து அம்மா தரும் சிற்றுண்டியில் தொடங்குகிறது தமிழருடைய விருந்து போற்றுது. தமிழர் மரபில் உணவோடு உணர்வையும் குழைத்து செய்த சமையல் பண்பாட்டை வெளிப்படுத்தும் விருந்தாகிறது. விருந்தோம்பல் பற்றி தமிழ் இலக்கியங்கள் நிறைவாக வலியுறுத்துகின்றன. இவற்றின் மூலம் விருந்தோம்பல் தமிழரின் தனித்த பண்பாக இருப்பது உணர்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு பகுதியில் நம்மளுக்கு குறிப்பிடக்கூடியது சிம்பிளாக நார்மலாக ஒரு சில விஷயங்கள் தான் குறிப்பிடுறாங்க. மற்றபடி இங்கே இருக்கக்கூடியதில் இம்பார்ட்டண்டான ஒரு சில விஷயங்கள் கிடையாது. பாருங்கள், இந்த இடத்துல சொல்கிறாங்க என்ன, சிறு சின்ன வயசில் வந்து நம்ம மகனோட மகளோட ஒரு அவனுடைய நண்பர்கள் வந்தால் அவங்க அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, அம்மா அம்மாக்கள் எல்லாருமே அப்படி தான், அம்மாக்கள் வந்து அவங்களுக்கும் சேர்த்து சிற்றுண்டியை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே தொடங்குது தமிழருடைய பண்பாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு தமிழருடைய மரபியலில் வந்து உணவோடு உணர்வையும் குலைச்சு செய்த சமையல் பண்பாட்டை வெளிப்படுத்தும் ஒரு விருந்தாக அது அமையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விருந்தோம்பல் பற்றிய தமிழ் இலக்கியங்கள் நிறைவாக நிறைய வலியுறுத்துகின்றன. இவற்றின் மூலமாக விருந்தோம்பல் வந்து தமிழனுடைய தனித்த பண்பாக இருப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு உணர்த்தப்படுகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஜஸ்ட் சாதாரணமான விஷயம் தான், ஒரு தடவை வாசிச்சு வச்சுக்கோங்க. கூற்று காரணங்கள் மாதிரியான விஷயங்கள் இதை கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த படத்தை கொடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த விருந்தோம்பலை பற்றின கருத்துக்களை சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறப்ப நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விருந்தோம்பல் பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியத்தில் குறிப்பிடப்படுது. இது என்னன்னா சிந்த சிதம்பரத்தில் இருக்கக்கூடியது. விருந்தோம்பலை பற்றி பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கே இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிதம்பரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சிதம்பரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விருந்தோம்பலை பற்றிய நூற்றாண்டு சுவரோவியம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படிங்கிறது கேட்டாங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. சரி, ஓகே, அதெல்லாம் ஓகே. அது என்ன அப்படின்னு கேட்பாங்க. பாருங்க, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பதினேழாம் நூற்றாண்டில் நடைபெற்ற விருந்தோம்பலை பற்றி குறிப்பிடக்கூடியது சுவரோவியம் அப்படிங்கிறத சொல்லணும். என்னன்னா இந்த இடத்துல முக்கியமானது சிதம்பரம் அப்படிங்கிறது, சுவரோவியம் அப்படிங்கிறது, பதினேழாம் நூற்றாண்டுங்கிறது. சரி, ஓகே, அப்படின்னு இதுல எல்லாம் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் விருந்தோம்பல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் பற்றி நம்மளுக்கு காமனாக குறிப்பிடக்கூடியதே விருந்தோம்பல் தான். அதை மட்டும் நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சப்போஸ் இந்த படத்தை கொடுத்துட்டு இது எங்கே இடம்பெற்றிருக்கு, இது எந்த நூற்றாண்டு, இது என்ன, அது சுவரோவியம் அப்படின்னு சொல்லணும். அடுத்து இது எதை பற்றி குறிப்பிடுது, விருந்தோம்பல் விருந்தோம்பல் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள்.
அடுத்து கீழே இருந்து ஆரம்பிக்குது. தம் வீட்டிற்கு வரும் விருந்தினரையோ விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள். தன்னோட வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரையோ விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்றும் சாப்பிட்றதுக்கு உணவும் இருக்கிறதுக்கு இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுறதை விருந்தோம்பல் அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. விருந்தோம்பல்னா என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு கான்செப்ட்ல நமக்கு குறிப்பிடுறாங்க. அடுத்து பாருங்க, விருந்தினர் என்றால் உறவினர் என்று இக்காலத்தினர் கருதுகின்றனர். கிடையாது. இந்த காலத்துல இருக்கவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, விருந்தினவங்கன்னா நம்முடைய சொந்தக்காரங்க அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. கிடையாது, அவர்கள் விருந்தோம்பல்கள் கிடையாது. உறவினர் வேறு, விருந்தினர் வேறு, இவங்க வேறு அவங்க வேறு அப்படிங்கிறத நமக்கு இந்த இடத்துல சொல்றாங்க. முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று அறியும். நமக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது, அவங்க தான்ப்பா நம்மளுக்கான விருந்தினர்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதை புரிஞ்சுக்கணும். விருந்தினர் என்றால் உறவினர் என்று இக்காலத்தினர் கருதுகின்றனர். உறவினர் வேறு, விருந்தினர் வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர் அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்மளுக்கு முன்ன பின்ன தெரியலையா, அவங்க தான் நமக்கான விருந்தினர் அப்படிங்கிறத தெரியணும். உறவினர்கள் வேறு, விருந்தினர்கள் வேறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடம் விருந்தே புதுமை. இதை யாரு குறிப்பிடுறா? தொல்காப்பியர். எங்க குறிப்பிடுறாரு? தொல்காப்பியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தொல்காப்பியர் இதனை தொல்காப்பியத்தில் குறிப்பிடுறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். விருந்தே புதுமை என்பதை குறிப்பிடக்கூடியவர் தொல்காப்பியர். அது குறிப்பிடப்படும் நூலானது தொல்காப்பியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், தொல்காப்பியத்தை என்னுடைய ஆசிரியர் தொல்காப்பியர், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அறிவுணர்வையும் அறிவுணர்வும் தமிழர் மரபும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் இல்லறவியலில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இல்லறவியல் எனும் அதிகார திருவள்ளுவர் இல்லறவியல் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தை அமைத்தவர் யாருன்னா திருவள்ளுவர். என்னது திரு இல்லறவியல், அதுல எதை வலியுறுத்துறதுக்காக? விருந்தோம்பலை வலியுறுத்துறதுக்காக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இல்லறம் புரிவதும் விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்கிறார். முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை மோப்பக்குழையும் அனிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மோப்பக்குழையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்துரைக்கிறார் அப்படிங்கிறாங்க. யார் எடுத்துரைக்கிறார்? திருவள்ளுவர். எங்க? இல்லறவியல்ல. என்ன பண்ணியிருக்காரு? விருந்தோம்பலுக்காக என்ன பண்ணாரு? ஒரு அதிகாரத்தை அமைச்சிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு? முகமலர் விருந்தினர்களுக்கு வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த மாதிரி விருந்தோம்பல் செய்கின்ற போது முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதை தான் எப்படி சொல்றாரு? மோப்பக்குழையும் அனிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு நம்மளுக்கு. அடுத்து பார்க்கலாம். விருந்தினரை போற்றுதல் இல்லற கடமையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி, கோவலனை பிரிஞ்சு இருக்கக்கூடிய கண்ணகி வந்து அவனை பிரிஞ்சதை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணியே வருந்துவதாக இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பதினாறு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று அதில் வந்து குறிப்பிடுறாரு. பாருங்க, கோவலனை பிரிந்து வாழக்கூடிய கண்ணகி, கோவலன் இருக்காங்க. கோவலன் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, சிலப்பதிகாரத்தில் வரக்கூடியவர், கண்ணகியினுடைய கணவர் அப்படிங்கிறது தெரியும். கோவலனை பிரிஞ்சு வாழக்கூடிய கண்ணகி அவனை பிரிஞ்சதை விட, இந்த கோவலனை பிரிஞ்சதை விட விருந்தினவர்களுக்கு தன்னால் உணவளிக்க முடியலையே, அவர்களை போற்ற முடியவில்லையே என்று எண்ணி தன்னுடைய நிலையை எண்ணி அவள் வருந்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றான்? இளங்கோவடிகள் அப்படிங்கிறவங்க எதுல சொல்றாரு? சிலப்பதிகாரத்துல பதினாறு ஈஸ்டு எழுபத்தி ரெண்டு கமா எழுபத்தி மூன்று அப்படிங்கிறதுல குறிப்பிடுறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள். விருந்தினரை உணவளிக்க முடியாத அவர்களை போற்ற முடியாத நிலையை எண்ணி வருந்தியவர் யாருன்னா கண்ணகி. யாரை பிரிஞ்சதை பற்றி அவர் கவலைப்படல, கோவலன், அதாவது தன்னுடைய கணவனை பிரிந்ததை பற்றி அவர் கவலைப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது யாரு? இளங்கோவடிகள். எதில் சொல்றாரு? சிலப்பதிகாரத்தில். எத்தனாவதா? பதினாறு ஈஸ்ட் எழுபத்தி ரெண்டு கமா எழுபத்தி மூணு அப்படிங்கிறதுல குறிப்பிடுறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அடுத்து பாருங்க, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிடுகிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள். யார் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விருந்து ஈகையும் கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள், இந்த ரெண்டையும் பெற்றிருக்கக்கூடிய பெண்கள் கல்வி இருக்கணும், அதே நேரத்தில் அவங்களுக்கு செல்வமும் இருக்கும். இது ரெண்டையும் பெற்றிருக்கக்கூடிய பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக நம்மளுக்கு குறிப்பிடுறாரு. யார் குறிப்பிடுறா? கம்பர் அப்படிங்கிறவரும். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக யார் குறிப்பிடுறா? கம்பர் குறிப்பிடுறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து கலிங்கத்து பரணியிலும் செயங்கொண்டார். கலிங்கத்து பரணி அப்படிங்கிறத நூலை எழுதுனது செயங்கொண்டார் அப்படிங்கிறத தெரியணும். கம்பர் எழுதுனது கம்பராமாயணம். கம்பராமாயணத்துல இதை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வரும், அதை காமிக்கிறேன். கலிங்கத்து பரணியை இது பண்ண ஒரு ஆசிரியர் வந்து செயங்கொண்டார். விருந்தினருக்கு உணவிடுவோருடைய முகமலர்ச்சியை உவமையாக்கியுள்ளார். அதாவது விருந்தினருக்கு உணவிடுவோருடைய முகமலர்ச்சியை உவமையாக்கியவர் யாருன்னா நம்மளுக்கு செயங்கொண்டார். எதுல? கலிங்கத்து பரணியில யாரு செயங்கொண்டார்? விருந்தினருக்கு உணவிடுவோருடைய முகமலர்ச்சியை உவமையாக்கி இருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு கம்பர்? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் வந்து நம்மளுக்கு சொல்றாரு. தனித்து உண்ணார் அப்படிங்கிறதும், தனித்து உண்ணாமை அப்படிங்கிறது வந்து தமிழனுடைய விருந்தோம்பல் பண்பினுடைய அடிப்படை. அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுப்போர் நல்லோர், அத்தகையோரால் தான் உலகம் நிலைத்திருக்கிறது என்பதையும் எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவ தாயினும் இனிது என தமியர் உண்டலும் இளரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுல சொல்றாங்க? புறநானூற்றுல நூற்றி எண்பத்தி ரெண்டாவதா கொடுத்துருக்காங்க. புறநானூற்றுல நூத்தி எண்பத்தி ரெண்டாவதா இருக்குது. உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இளரே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு நூற்றி எண்பத்தி ரெண்டுல குறிப்பிட்றாங்க. என்ன சொல்றாங்க? தனித்து உண்ணாமையை பத்தி நம்மளுக்கு இந்த இடத்துல சொல்றாங்க. தமிழரின் விருந்தோம்பல் பண்பினுடைய அடிப்படை தனித்து உண்ணாமை அப்படிங்கிறது. இந்த இடத்துல நம்மளுக்கு சொல்லக்கூடியது இந்த தனித்து உண்ணாமை அப்படிங்கிறது, அந்த தனித்து உண்ணாமை என்பது விருந்தோம்பல், தமிழர் விருந்தோம்பல் பண்பினுடைய அடிப்படை அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்றாங்க. அமிர்தமே கிடைச்சாலும் நம்மளுக்கு என்ன சொல்றாங்க? அமிர்தமே கிடைச்சாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுப்போர் நல்லோர், அத்தகைய நல்லோர் தான் அத்தகைய நல்லோரால் தான் உலகம் நிலைத்திருக்கிறது அப்படிங்கிறத எதுல சொல்றாங்கன்னா இந்த வரிகள்ல சொல்றாங்க. இங்கிருந்து இந்த அமிர்தம் கிடைச்சாலும் அப்படிங்கிறது வந்து உலகம் நிலைத்திருக்கிறது அப்படிங்கிறது வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த வரியில குறிப்பிட்டாங்க. அதுதான் இந்த உண்டாலம்மை உலகம் இந்திரன் அமிர்தம் ஈவதாயினும் இனிதியென தமியர் உண்டலும் இளரே அப்படிங்கிறது புறநானூற்றில் நூற்றி எண்பத்தி ரெண்டாவதா குறிப்பிடுறாங்க.
இது யார் சொல்றாங்கங்கிறது ரொம்ப முக்கியமானது என்று கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி குறிப்பிடுகிறார். இதை குறிப்பிட கூறியவர் யாருன்னா கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள். யார் குறிப்பிடுறா அப்படிங்கிறது ஆசிரியர் புறநானூற்றில் இதை வந்து குறிப்பிடக்கூடியவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. அடுத்து தெரியுமா அப்படிங்கிற ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. ஏழு அடி பின் நடந்து சென்று வழி அனுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினார் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. பாருங்க, இது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினார். அதுவும் பண்டைய தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பி செல்றப்ப, பண்டைய கால தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர்கள் திரும்பி செல்றப்ப அவர்களை பிரிய மனம் இல்லாம விருந்தினர் மேலும் வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லுகின்ற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள். என்னன்னா, எந்த தமிழர்கள்னா பண்டை தமிழர்கள். அந்த காலத்துல தான் இந்த வந்து காலின் ஏழு அடி பின் சென்று அப்படிங்கிறது இருக்கும். திரும்பி செல்றப்ப வந்து அவங்களுக்கு பெ பெரிய மனம் இல்லாமல், எதுக்கு அவங்க பெரிய மனம் இல்லாமல், அந்த உறவினர்களை பெரிய மனம் இல்லாமல் அந்த வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கின்ற அவங்க செல்ல இருக்கக்கூடிய அங்கே வந்து அந்த செல்ல இருக்கக்கூடிய இதில் வந்து எத்தனைன்னா நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை அவங்க செல் தேரில் செல்வாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவங்க தேரில் செல்வாங்கன்னு சொன்னால் அந்த தேர் வந்து நான்கு குதிரைகளால் பூட்டப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. எதுக்காக அவங்க நடந்து போகிறாங்கன்னா விருந்தினர்களை பிரிய மனம் இல்லாமல். சரி, ஓகே, அது எந்த கால தமிழர்கள் அப்படின்னா பண்டைய கால தமிழர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். நடந்து சென்று வழி அனுப்பினர் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறாங்கன்னா காலின் ஏழு அடி பின் சென்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர் அப்படிங்கிறத காலின் ஏழு அடி பின் சென்று அப்படிங்கிறாங்க. இதில் பொருணர் ஆற்றுப்படைகளை நூற்று அறுபத்தி ஆறாவதாக குறிப்பிடுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள் பொருணர் ஆற்றுப்படையில் நூற்றி அறுபத்தி ஆறாவதாக குறிப்பிடுறாங்க. அடுத்து இந்த பக்கம் பாருங்க, அள்ளில் ஆயினும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அள்ளுனா பகல் அப்படின்னு சொல்லிட்டு ஆயினும் அதை தான் சொல்லியிருக்காங்க. விருந்தோம்பல் என்பது சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது. விருந்தோம்பல் அப்படிங்கிறது சிறந்த பண்புல ஒன்றா கருதப்படுது. நா நடு இரவுல விருந்தினர்கள் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவும் நல்லியல்பு தமிழர்களுக்கு உண்டு. அவங்களை மகிழ்வித்து அவர்களை வரவைத்து அவர்களுக்கு உணவிடக்கூடிய நல் பண்பு உண்டு கொண்டவர்கள் நம்முடைய தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை தான் அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் நற்றிணையில நூற்றி நாற்பத்தி ரெண்டாவதாக குறிப்பிட்டிருக்காங்க. நற்றிணையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவதாக குறிப்பிடக்கூடியதான் இந்த அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, நடு இரவுல உறவினர்கள் வந்தாலும் அவர்களை மகிழ்வித்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பை தமிழர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத இந்த இடத்துல நமக்கு சொல்றாங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இன்மையிலும் விருந்தோம்பல் அப்படிங்கிறத சொல்றாங்க. வறிய நிலையிலும் எவ்வழியேனும் முயன்று விருந்தினருக்கும் விருந்தளித்து மகிழ்ந்தனர் நம் முன்னோர்கள். தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த நிலையை திணையை உரலிட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி. இது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தலைவி எப்படி உணவளித்தாள் அப்படிங்கிறது, தானியம் ஏதும் இல்லாத நிலையில கூட விதைக்காக வச்சிருந்த திணையை உரல்ல போட்டு குத்தி எடுத்து அதை வச்சு அவங்களுக்கு விருந்தினருக்கு விருந்தளித்தாள் அப்படிங்கிறத சொல்றாங்க. யார் இதை செஞ்சதுன்னா தலைவினுடைய விருந்தோம்பலை பற்றி குறிப்பிடக்கூடிய புறநானூற்று அடிகள் முன்னூற்றி முப்பத்தி மூன்றுல சொல்லப்படுது. தலைவியும் விருந்தோம்பலை பற்றி சொல்லக்கூடியது புறநானூறு. அந்த புற தலைவனுடைய விருந்தோம்பலை பற்றி புறநானூறுல நூற்றி முப் முந்நூற்றி முப்பத்தி மூணா சொல்றாங்க. அந்த முந்நூற்றி முப்பத்தி மூணாவதுல என்ன சொல்றாங்கன்னா, விதைக்காக வச்சிருந்த திணை நெல்லையும் வந்து குத்தி உரையிலிட்டு அதை வச்சு எடுத்து அதை வந்து விருந்தோம்பலா விருந்தினருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதில் பாருங்க. அடுத்ததா வந்து முன் முந்தின நாள் வந்த விருந்தினரை முந்தின நாள் வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். பாருங்க, இந்த இடத்த தலைவனுடைய விருந்தோம்பலை பற்றி புறநானூறு முன்னூற்றி பதினாறுல குறிப்பிடுறது ரொம்ப முக்கியமானது. தலைவனை பற்றிய விருந்தோம்பல் முன்னூற்றி பதினாறில் குறிப்பிடப்படுகிறது. அப்படி நம்ம பார்க்கையில நம்ம குறிப்பிடக்கூடியது இந்த தலைவனுடைய விருந்தோம்பலை பற்றி நம்மளுக்கு குறிப்பிடக்கூடியது எதில் குறிப்பிடுறாங்கன்னு சொன்னால் புது புறநானூறுல முன்னூற்றி பதினாறுல வந்து தலைவனுடைய விருந்தை பற்றி குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, முதல் நாள் வந்த விருந்தினரை பேணுறதுக்கு பொருள் தேவைப்பட்டால் தன்னுடைய இரும்பு நாள் செய்த தன்னுடைய பழைய வாழை பணயம் வைத்தான் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுநாளும் விருந்தன் வந்தால் தன் கருங்கோட்டு சீரியாலையும் பணயம் வைத்து ஆஹ் விருந்தளிப்பவன் வந்து தலைவன் அப்படிங்கிறதா புறநானூற்றில் வந்து முன்னூற்றி பதினாறாவதாக குறிப்பிடுறாங்க. நிலத்திற்கேற்ற விருந்து அப்படின்னு சொல்றாங்க. நெய்தல் நிலத்தவர்கள் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள். நிலத்தவர் நெய்தல் நிலத்துக்காரங்க வந்து யாரு? நெய்தல் நிலத்துக்காரங்க யார? பாணர்களை வரவேற்றும் குழல் மீன் கறியும் நம்மளுக்கு பிறவும் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கறியும் உணவும் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. எதில் சொல்றாங்க? சிறுபாணாற்றுப்படையில குறிப்பிடுறாங்க. அடிகள் நூற்றி அறுபது முதல் நூற்றி அறுபத்தி மூன்று மொத்தம் மூன்று அடிகளில் குறிப்பிடுறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெய்தல் நிலத்தவர்கள் வந்து பாணர்களை வரவேற்கிறாங்க, குழல் மீன் கறியும் உணவும் கொடுக்குறாங்க. இதை வந்து குறிப்பிடக்கூடியது சிறுபாணாற்றுப்படை அடி நூற்றி அறுபது முதல் நூற்றி அறுபத்தி மூன்று வரை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. விருந்து எதிர்கொள்ளும் தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த காலத்துல பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயில் அந்த கால இல்லத்தில் அந்த வீட்டுக்குள்ள பலரும் நுழையிற அளவுக்கு இருக்கக்கூடிய பெரிய வாயில இரவுல வந்து மூடுறதுக்கு, அதாவது கதவை இரவு நேரங்கள்ல மூடுறதுக்கு முன்னாடி உணவு உண்ண வேண்டியவர்கள் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய பழக்கத்தை நம்முடைய தமிழர்கள் கொண்டு இருந்தாங்க அப்படிங்கிறத எதுல குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா, பலர்புகு வாயுள் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ அப்படின்னு சொல்லிட்டு எதுல குறிப்பிடுறாங்கன்னா குறுந்தொகையில குறிப்பிடுறாங்க. நூற்றி பதினெட்டாவது அடிகளா சொல்றாங்க. பலர்புகு வாயுள் அடைப்ப கடவுணீர் வருவீர் உளீரோ என்ற குறுந்தொகையில் குறிப்பிடுறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள். இங்க இருக்கக்கூடியதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள். இது ரொம்ப அழகானதும். இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாற்றப்பட்ட இட்லியும் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சடரு அப்படின்னு நீள் சரடு அப்படின்னு சொல்றாங்க. யாரும் அம்சபிரியா க அம்சபிரியா அப்படிங்கிறவங்க குறிப்பிடுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இலையை மடிப்பதற்கு முந்தைய இலையை மூடுறதுக்கு முன்னாடி அந்த வினாடிக்கு முன்பாக அந்த இலையை மூடுறதுக்கு முன்னாடி வேணா வேணா அப்படின்னு மறுக்க மறுக்க நம்மளுக்கு பரிமாற்றப்பட்டும், இதை சாப்பிடுங்க இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பரிமாற்றப்பட்டும் இட்லியில் இருக்குல்ல, கடைசியாக பரிமாறுவாங்க இல்லையா அந்த இட்லி, அந்த இட்லியில நீண்டு கொண்டிருக்கிறது அவங்க பரிமாறக்கூடியவங்களுக்கும் அந்த சாப்பிடக்கூடியவங்களுக்கும் இடையேயான பிரியங்களுடைய நீள் சரடு அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்றாங்க. இதுதான் இதுல சொல்றாங்க. யார் சொல்றா? க அம்சபிரியா அப்படிங்கிறவங்க சொல்றாங்க. ரொம்ப முக்கியமானது இந்த இன்சியல் அப்படிங்கிறதுலாம். ஏன்னா இந்த மாதிரி இந்த தடவை உங்களுக்கு போன புத்தகத்தில் இருந்ததை விட இந்த தடவை மாற்றிருக்காங்க. கேங்கிறது இருக்காது, போன புத்தகத்தில் வெறும் அம்சபிரியா இருக்கும், இந்த தடவை க அம்சபிரியா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. அதனால இதை நீங்கள் பார்த்துக்கிற வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. என்றால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கேள்வி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. உற்றாரோடு நின்ற விருந்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சங்க காலத்துல இருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினர்களை போற்றினர். யாரா இருந்தாலும் சரி அவங்க வந்து விருந்தினர்களை போற்றுறாங்க. கால மாற்றத்தில் புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டுக்குள் அழைத்து உணவுவது குறைந்தது. கால மாற்றத்தினால நம்மளுக்கு என்ன செய்யறாங்கன்னா புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டுக்குள்ள அழைச்சும் அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது குறைஞ்சிச்சு. விருந்து அளிப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகி போச்சு. விருந்தினர்கள் வந்து அழைச்சி இந்த மாதிரி உணவருக்கிறது குறைஞ்சு போனதுனால நம்மளுக்கு சத்திரங்கள் பெருகி போச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்கள் வந்து மிகுதியான சத்திரங்கள் வந்து வழி சொல்வோருக்காக கட்டப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. எந்த காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது? நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்கள். நாயக்கர் மராட்டியர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் வந்து மிகுதியான சத்திரங்கள் வந்து வழி செல்வோருக்காக கட்டப்பட்டன. இங்கே ரொம்ப முக்கியமானது வழி செல்வோருக்காக என்னது சத்திரங்கள், யாரு கட்டினது? நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் கட்டப்பட்டன. இவ்வளவுதான் இந்த கான்செப்ட். அடுத்து இங்கே வந்துருங்க. புதியவர்களான விருந்தினர்களை ஏற்பது குறைந்துவிட்ட காலத்தில் ஓரளவு தெரிந்தவர்களை மட்டும் விருந்தினர்களாக ஏற்றணும். படிப்படியாக உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோரையே விருந்தினர்களாக போற்றும் நிலைக்கு மாறினர் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, புதியவர்களாக விருந்தினர்களை ஏற்கிறது குறைஞ்சிருச்சு. அந்த காலத்துல ஓரளவாவது தெரிஞ்சவங்களை மட்டுமே விருந்தினர்களாக ஏற்றுக்கிட்டாங்க. படிப்படியா உற்றார்கள் நம்முடைய உறவினர்கள் நண்பர்களை அவங்களையாவது விருந்தினர்களாக போற்றக்கூடிய நிலைக்கு இந்த ஒரு சமுதாயம் மாறியது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து முடிக்கிறாங்க. விருந்தோம்பல் இன்றும் தமிழ திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களையும் அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது. இன்னைக்கும் வந்து இருக்கு. சில இடங்களில் வரவேற்று உணவளிப்பதை இன்றைக்கும் காண முடியுது. திருமணத்தை உறுதி செய்தல், திருமணம், வளைகாய்ப்பு, வளைகாப்பு, பிறந்த நாள், புதுமண புகுவிழா போன்றவற்றை இல்ல விழாக்களாகவே கொண்டாடுகின்றனர், இல்ல விழாக்களாகவே கொண்டாடினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து அப்போதே மிகுதியான விருந்தினர்களை வரவேற்று உணவளித்து மகிழ்ந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. காலப்போக்கில் வீட்டில் நடைபெற்ற விழாக்கள் திருமண கூடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டன. இன்று சில இடங்களில் விருந்தினர்களை வரவே வரவேற்பது முதல் பந்தியில சாப்பாடு பரிமாறுறதுலேருந்து உபசரித்தும் வழி அனுப்புவோரை திருமண ஏற்பாட்டாளர்களே எல்லாத்தையுமே செஞ்சு பண்பாட்டு மாற்றத்தை காண முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் இதெல்லாம் செய்யக்கூடியவங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகளில் குறிப்பிட்டிருக்காங்க. திருமண ஏற்பாட்டாளர்கள் இதை செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாற்றத்தை நம்மளால காண முடியுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. எந்த கால தமிழர்களும் பண்டைய கால தமிழர்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விருந்தோம்பல் செலுத்தியிருந்தது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
அந்த உயரிய தமிழ் பண்பாடுகள் தான் இன்றைய தமிழர்களால் பின்பற்றப்படுகிறது. காலந்தோறும் தமிழர்களுடைய அடிப்படையா அடையாளமாக விளங்கக்கூடிய உயர் பண்பான விருந்தோம்பலை போற்றி பெருமிதம் கொள்வோம் என்று சொல்லி இந்த ஒரு பாடத்தை முடிக்கிறாங்க. இதில் இடையில இருக்கக்கூடிய இந்த ஒரு பாக்ஸை பார்க்கல பார்த்துடலாம். தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வாழை இலையில் விருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரியில குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. வாழை இலை விருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு வந்து தனித்த இடம் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகளை கொடுத்துருக்காங்க இங்கே. தாம் தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வாழை இலையும் த தலைவாழை இலையில விருந்தினருக்கு உண உணவளிப்பது நம்முடைய பரம மரபாக கருதப்படுகிறது. நம் மக்கள் வாழை இலையினுடைய மருத்துவ பயன்களை வந்து அன்றே அறிந்திருக்கிறார்கள். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். உண்பவனுடைய இடப்பக்கம் வாழை, அதாவது லெஃப்ட் சைடில் வந்து இலையினுடைய குறுகலான பகுதியும் ரைட் சைடில் வந்து அவர்களுக்கு விரிந்த பகுதியும் வர வேண்டும். ஏனென்றால் வலது கையால் உணவு உண்ண பழக்கமுடையவர்கள் நாம். இலையில் இடது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலான அளவில் சிறிய உணவுகள் வகைகளையும், வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு முதலான அளவில் பெரிய உணவுகளையும் வைத்து நடுவில் சோறும் வைத்து எடுத்துண்ண வசதியாக பரிமாறுபவர்கள் நம்முடைய தமிழர்கள். உண்பவர் மனமறிந்து அவர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகளை பரிவுடன் பரிமா பரிமாறுபவர்கள் நம்முடைய தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழை இலை விருந்து அப்படிங்கிறதுல இந்த தெளிந்து தேர்வோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கக்கூடிய இந்த கருத்தை நம்மளுக்கு சொல்கிறாங்க. இதை நம்ம பார்த்துக்கிற வேண்டியது முக்கியமானது. ஜஸ்ட் வாசிட்டாலே நமக்கு புரிஞ்சிடும். எந்த பக்கம் வைக்கணும், என்னென்ன வைப்பாங்க, அதை மட்டும் தான் கேட்பாங்க. அதனால நீங்கள் பொருத்தமானதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியமானதும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்துக்கிற வேண்டியதும். அலைகடல் தாண்டி மழை பல கடந்து எத்திசையும் பரவிய தமிழினத்தின் ஒரு பதிவு, எத்திசையும் புகழ் மணக்க அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அமெரிக்காவினுடைய முன்னச்சாட் மினச்சோட்டா தமிழ்ச்சங்கம். அமெரிக்காவில் மினச்சோட்டா அப்படிங்கிற தமிழ்ச்சங்கம் இருக்குது. அப்போ மினச்சோட்டா அப்படிங்கிற தமிழ்ச்சங்கம் எங்கே இருக்குன்னு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறணும். வாழை இலையின் விருந்து விழா, இது ரொம்ப முக்கியமானது. அந்த விழாவினுடைய தலைப்பு வாழை இலை விருந்து விழா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது வாழை இலை விருந்து விழா. இது வந்து எப்போ நடத்துகிறாங்க? ஆண்டுதோறும் நடத்துகிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கிய முக்கியமானது. ஆண்டுதோறும் இந்த ஒரு விழாவை நடத்துகிறாங்க, கொண்டாடி வருகின்றன. தமிழர்கள் பாரம்பரியமாக உணவு வகைகளை கொண்டு வாழை இலையில் விருந்து வைக்கின்றன. முருங்கைக்காய் சாம்பார் என்னென்னு பார்த்துக்கோங்க. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், கேட்பாங்க. ரொம்ப முக்கியமானவர்கள் பாருங்க. முருங்கைக்காய் சாம்பார், மோர்க்குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் என சுவையாக தமிழர்கள் விருந்து கொடுத்திருக்கின்றனர். அங்கு வாழும் தமிழர்கள் பலரும் இந்த விருந்தினாவில் விருந்து விருந்தில் பங்கேற்று சிறப்பிக்கின்றனர். தொடர்ந்து பல பண்பாட்டு நிகழ்ச்சிகளும் நடந்து வருகின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே குறிப்பிடக்கூடிய முக்கியமான கருத்துக்களை மட்டும் கடைசியாக பார்த்துடலாம் பாருங்க. மினச்சோட்டா தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அது எங்க இருக்குன்னா அமெரிக்காவில் இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வாழை இலை விருந்து விழா அப்படிங்கிற ஒன்று நடத்துறாங்க. எப்பனா ஆண்டுதோறும் நடத்துறாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறாங்க, கொண்டாடுறாங்க. தமிழர்கள் பாரம்பரிய உணவு வகைகளை வந்து அங்கே கொண்டு இலையில வைத்து அவங்க வந்து உணவு பரிமாறுகின்றாங்க. என்னென்னா முருங்கைக்காய் சாம்பார், மோர் குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு சுவையான விருந்துகளை வந்து தமிழர்களுக்கு அங்கே வைக்கிறாங்க. அங்கே வாழக்கூடிய தமிழர்களும் அதில் பங்கேற்று சிறப்பு செய்கிறார்கள். இதை தொடர்ந்து அங்கே பல நிகழ்ச்சிகளையும் நகர்த்துகிறார்கள் நடத்துகிறார்கள்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கற்பவை கற்றபின் வீட்டில் திண்ணை அமைத்த காரணம், விருந்தினரை பேணுதல், தமிழர் பண்பாட்டில் ஈகை, பசித்தவருக்கு உணவிடல், இவை பற்றிய செயல்கள் குறித்து உங்கள் வீட்டில் வீட்டில் உள்ளவர்களும் கேட்டு தெரிந்து வந்து கலந்துரையாடுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கல்வியும் பெல் செல்வமும் பெற்ற செல் பெண்கள் வந்து என்ன சொல்றாங்க, விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிடுறாருன்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா? அந்த ஒரு வரிகளுடைய அர்த்தத்தை தான் அந்த வரிகளை இங்கே கொடுத்துருக்காங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் விருந்து வந்தவருக்கு ஈதலும் வைகளும் விருந்து அன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு கம்பர். இதில் கம்பராமாயணத்தில் குறிப்பிடுறாரு. இதை குறிப்பிடக்கூடியவர் கம்பர், கம்பராமாயணத்தில் குறிப்பிடுறாரு. ஒன்று ஈஸ்ட் ரெண்டு ஈஸ்ட் முப்பத்தி ஆறு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முகமலர்ச்சியை, விருந்தினருடைய முகமலர்ச்சியை ஓமையாக்குறாரு கலிங்கத்து பரணியில அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம் இல்லையா? அதை தான் சொல்றாங்க. கலிங்கத்து பரணியில செயங்கொண்டார் அப்படிங்கிற ஒரு சொல்றாரு. நானூற்றி அறு அறுபத்தி நான்காவதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான விஷயம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்னு சொல்றாங்க. இது இதில் வந்து முகமலர்ச்சி, விருந்தினருடைய முகமலர்ச்சியை நம்மளுக்கு ஓமையாக்குறாங்கிறத சொல்றோம். மேற்கண்ட பாடல்களில் விருந்தோம்பல் பற்றிய செய்தி இடம்பெற்றும் தன்மையை ஆசிரியம் கேட்டு தெளிவுபடுத்துக அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒன் மார்க் கொஸ்டின்ஸை பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறது கமெண்ட் சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் இதே மாதிரி உங்களுக்காக சுவாரஸ்யமான விஷயத்தை எடுத்துட்டு வந்து அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒன் மார்க் கொஸ்டின்ஸை நான் சொல்கிறேன். அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதை பார்த்து நீங்களும் பயனடைஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எக்ஸாம் சென்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.